வணக்கம். திருவொற்றியூர் திருக்கோயிலில் பல அற்புதங்கள் உள்ளன. அந்த அற்புதங்களிலே ஒன்றுதான் ஏகபாத திருமூர்த்தி என்கின்ற ஒரு அற்புதமான திருவுருவம். மற்ற கோயில்கள் எல்லாம் இந்த ஏகபாத திருமூர்த்தி ஒரு தூண்களிலும் எங்கேயாவது ஓரமாகவும் வைத்திருப்பார்கள். ஆனா திருவொற்றியூர் கோயில்ல பிரதானமாக நடராஜருடைய அற்புதமான அந்த கோஷ்டத்துக்கு பின்னாடி மிக அழகாக அனைவருடைய பார்வைக்கும் ஏற்றதாக இருக்கிறது. அந்த சிவபெருமானுடைய திருவுருவங்களிலேயே சிவாகமங்கள்ல சொல்லப்பட்டதுல பைரவ உருவத்தை சார்ந்ததுதான் இந்த ஏகபாத திருமூர்த்தி என்பது. உண்மையில ஏக பாதம் கிடையாது, அது ஏக பதம். பதம் என்றால் திருவடி என்று பொருள். நம்முடைய தென்னாட்டை விட வடநாட்டிலே மிக முக்கியமாக இங்க ஏகபத மூர்த்தி என்பவர் விசேஷமாக ருத்ரமூர்த்தியாக கொண்டாடப்படுகிறார். அதனுடைய பொருள் என்ன என்றால், படைக்கின்ற பொழுது அவர் பிரம்மாவாக இருக்கின்றார். அடுத்ததாக காக்கின்ற பொழுது அதே இறைவன் திருமாலாக இருக்கின்றார். அழிக்கின்ற பொழுது ருத்ரனாக இருக்கின்றார். மறைக்கின்ற பொழுது மறைத்தல் அருளல் மகேஸ்வரன் சதாசிவனாக இருக்கிறார். இப்படி ஐந்து நிலைகளிலே சிவபெருமானுடைய அற்புதமான லீலைகளை சொல்லுகின்ற பொழுது மூன்று வடிவங்கள் தான் அதில் முக்கியமானவை. அரி, அரண், அயன் என்று அழகாக தமிழிலே சொல்வார்கள். அயன் என்றாலே பிரம்மா, அரி என்றாலே திருமால். எனவே அந்த திருமாலுடைய உருவமும் பிரம்மாவுடைய உருவமும், அரண் என்றால் சிவன், இந்த மூன்றும் ஒன்றுதான். அது சிவத்திலிருந்து மேலோங்கியது. எனவே அவருடைய மூல மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பதம் ஒரே பதம்தான். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நானாமே சென்றே புகும் கதியில்லை நும் சித்தத்து நன்றே நினைமின் நம் உள்ளத்தே என்று அழகாக திருமூலர் பாடுகின்றார் அல்லவா? அப்படி அந்த ஒரே சிவன், அந்த ஒரே சிவத்தினுடைய அம்சம்தான் மற்ற இருவரும். எனவேதான் ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதி என்று அண்ணாமலையில சொன்னார்கள். அந்த சோதிக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, பாதமும் கிடையாது, முடியும் கிடையாது. எனவேதான் பாதத்தை தேடிக்கொண்டு ஒருவர் சென்றார். பன்றி உருவம் எடுத்து அவராலும் காண முடியவில்லை. முடியை காண்பதற்காக பிரம்மா அன்னப்பறவையாக போனார், அவராலும் காண முடியவில்லை. எனவேதான் காண முடியாத இருவரையும் ஒன்று சேர்த்து அவர்களை ஐக்கியப்படுத்தி இவர்கள் இருவரும் சிவத்திலே அடக்கம் என்பதை சொல்லுகின்ற அற்புதமான வடிவம்தான் ஏக பத மூர்த்தி. அந்த பதம் என்பதுதான் பாதம் என்று நாம தமிழ்நாட்டில் சொல்லுகின்றோம். ஒரிசாவிலும் ராஜஸ்தானிலும் இந்த பைரவ ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சிவனுடைய ஏகபத மூர்த்தியை மிக விசேஷமாக கொண்டாடுகிறார்கள், ருத்ரமூர்த்தியாக கொண்டாடுகிறார்கள். எனவே திருவொற்றியூர்ல மிக சிறப்பாக அந்த மூர்த்தியை பார்த்தீர்கள் என்றால் 4 அடிக்கு மிக அழகாக லட்சணமாக மற்ற 2 திருமாலும் பிரம்மாவும் அவர்கள் இருவருடைய காலும் அந்த சிவனுடைய காலுக்கு இடையில இருக்கும். பொதுவாக பாதம் என்பது எங்க இருக்க வேண்டும்? பூமியில இருக்க வேண்டும். நீங்க அங்க பார்த்தீர்கள் என்றால் பிரம்மாவுடைய ஒற்றை கால் சிவத்தில இடுப்புல தொங்கிக் கொண்டிருக்கும். இந்த பக்கம் விஷ்ணுவினுடைய காலும் தொங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் பூமியில் பதிந்திருக்கக்கூடிய ஒரே பதம் சிவபதம் தான். எனவே அந்த சிவபதம் தான் மனிதர்களை ஈடேற்றுகின்றது. எனவே சிவசிவ என்கிழர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்றிட சிவகதிதானே என்று திருமூலர் சொன்னதை போல அந்த சிவ பதத்தை நாம் சென்று ஏக பத மூர்த்தியை தரிசித்தால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிவிடும். காரணம், மனதை ஒருமைப்படுத்துவதற்காக தான் ஏகபத மூர்த்தி இருக்கு. அங்க போனால் நம்முடைய மனம் ஒருமைப்படும், மனசாந்தி ஏற்படும், கவலைகள் தீரும். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.